இந்த உலகம் வந்து என்டர்டெயின்மெண்ட்னால எதை சம்பாதிச்சாலும் அது என்டர்டெயின்மெண்ட்டாகவே போயிடும். அதுக்கு உதாரணம் என்னன்னா, கண்ணதாசன் வந்து ஒரு படம் எடுக்கிறாரு. என்ன அப்படின்னா, கவலை இல்லாத மனிதன், சந்திரபாபு வச்சு. ஆனால் என்னாச்சுன்னா, சந்திரபாபு அவருடைய கால் ஷீட்டு கொடுக்குற டைம் ஃபுல்லாக தூங்கி தூங்கி கொடுத்து கொடுத்து மாறி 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 என்ன அந்த படம் சுத்தமாக முடிஞ்சு போயிடுது. அந்த படத்தினால கண்ணதாசனுக்கு மிகப்பெரிய லாஸ் ஏற்படுது. அவர் சொல்றாரு, கவலை இல்லாத மனிதன் படம் எடுத்தேன், நான் கவலையுள்ள மனிதனாக மாறிட்டேன். சரிங்களா? இங்கே நேச்சர் ஆஃப் லா எப்படி ஒர்க் பண்ணுது? உடனே இவர் என்ன பண்றாரு, இவர் போட்டு இவருக்கு ஒரு ஆசை வருது சந்திரபாபுக்கு, நான் எம்ஜிஆர் வச்சு படம் எடுக்கலாம்னு சொல்லிட்டு மாடி வீட்டு ஏழைன்னு படம் எடுக்கிறாரு. அங்கே போய் சும்மா இருக்க வேண்டியதானே, இங்கே தான் வெர்பல் எம்ஜிஆர்கிட்ட வந்து, எப்பா ராமச்சந்திரா நீ என்ன இப்படி நடிக்கிறோம், நடிக்க கூட தெரியாது, நீ எல்லாம் என்ன பண்ற அப்படின்னு சொல்லிக்கிறாரு. அவரை வந்து மதிக்கக்கூடிய மிகப்பெரிய ஹீரோ. இப்படி சொன்னோன்னே அப்செட் ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் வந்து கால் ஷீட் கேட்க போறாங்க. அவங்க அண்ணன் தான் அதை டீல் பண்றாரு. அவங்களுக்குள்ள சண்டை வருது. இவர் சேர் எடுத்து அண்ணன் அடிச்சு போட்டார். சரிங்களா? அவருடைய வீடு என்னன்னா, உலகிலேயே முதல் முதலாக ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு கார் போகுமாமா. ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு கார் போகும். முடிஞ்சுதா? என்னாச்சுன்னா, மாடி வீட்டு ஏழை உண்மையிலேயே மாடி வீட்டு மலையாக மாறிட்டாரு. அத்தனை பணமும் முடிஞ்சது. இந்த உலகத்துல வந்து இயற்கைக்கு மாற்றமாக எது செய்தாலும் இயற்கைக்கு law of economy, law of family, ஒவ்வொன்றும் அந்த லா தான் நாங்கள் கண்டுபிடிச்சோம். அந்த லா உங்ககிட்ட எப்படி செயல்படுது உங்களுக்கு தெரியவே தெரியாது. ஒரு பெண் என்கிட்ட கேட்குது, ஏன் சார் நான் தான் மாறணுமா, குழந்தைங்க மாறாதா? நான் அதைத்தான் கேட்டேன். கரெக்டு, உன்னோட ஜீன் அங்கே அப்படி தான் வேலை செய்யும். அது என்ன சொல்லுது, நான் தான் மாறணுமா, இந்த அம்மா மாறாதா? இல்லைங்களா? மாற்றம்ங்கிறது அடாப்டேஷன். சரிங்களா? அப்ப நம்முடைய இயற்கைக்கு மாற்றமா இதெல்லாம் நடக்கையில தான் கல்வி, பொருளாதாரம், சமூக நலம், உளவியல் ஆரோக்கியம் இயற்கைக்கு மாற்றமா இருக்கையில தான் உங்களுக்கு டிசீஸ் ஸ்ட்ரெஸ் வருது.